பாவத்தின் பலன் நரகம் நரகம், ஓ பாவி நடுங்கிடாயோ. காண்பதெல்லாம் அழியும் அழியும், காணாததல்லோ நித்தியம். ஏசுராஜா வருவார், இன்னும் கொஞ்சம் காலம்தான், மோட்சலோகம் சேர்ந்திடுவோம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவமுள்ள நாமத்திலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. இளங்கிளையைப் போலவும் வறண்ட நிலத்திலிருந்து துளிர்க்கிற வேரைப் போலவும் அவனுக்கு முன்பாக எழும்புகிறார். அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியமும் இல்லை. அவரை பார்க்கும்போது நாம் அவரை விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது. இங்கே ஏசாயா தீர்க்கதரிசி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து பேசுகிறார். உண்மையிலேயே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மிகவும் எளிமையான சூழ்நிலையிலே பிறந்தார். அவரை ஒரு துணியிலே சுற்றி ஒரு மாட்டு தொழுவத்திலே கிடத்தி வைக்கப்பட்டிருந்தார். அவர் பிறப்புக்கு பின்பு அவரை பார்க்கும்படி வந்த மெய்ப்பர்கள், அதற்கு அப்புறம் சில ஞானிகள் அங்கே வந்தார்கள். அவர்கள் எல்லோரும் பிள்ளையை பார்த்து மிக சந்தோஷமடைந்தார்கள். இன்னும் சாஷ்டாங்கமாய் விழுந்து பிள்ளையை பணிந்து கொண்டார்கள். தேவனை மகிமைப்படுத்தி கொண்டு ஸ்தோத்திரித்து கொண்டு திரும்பி போனார்கள். தேவாலயத்தில் வயது கடந்தவனாயிருந்த சீமோனும் வயது கடந்த தேவ பக்தி உள்ள அன்னாளும் குழந்தை இயேசுவை பார்த்து சந்தோஷத்திலே நிறைந்தார்கள். அர்த்தம், அவர் மிகவும் பிரகாசமுள்ளவராகவும் அழகுள்ளவருமாய் இருந்தார். யோவான் ஸ்நானகன் சொல்கிறார், அவரில் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மற்றவர்களுக்கு ஒளியாயிருந்தது. அவர் சொல்கிறார், ஒரே பேரான தேவகுமாரனின் மகிமையை அவரிடத்திலே கண்டோம். இதற்கான விளக்கம் சாலமோன் மூலமாய் எழுதப்பட்டிருக்கிற உன்னத பாட்டிலே நாம் பார்க்க முடிகிறது. அவர் 10,000 பேரிலும் அழகுள்ளவராயிருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசி இப்படி அழகுள்ள இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து எதற்காய் இப்படி எழுதியிருக்கிறார்? நாம் அவரை விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது என்று. ஆம், அவர் மனுஷ ஜாதிக்காக கல்வாரி சிலுவையில சுயத்தை பலியாக ஒப்பு கொடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகரை குறித்து பேசுகிறார். அவரை துன்புறுத்தி அவரோடு கேடாய் நடந்து கொண்டார்கள். அவரை பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள். அவர் முகம் மனுஷருடைய முகம் என்று அறியப்படாத அளவுக்கு காயப்படுத்தப்பட்டிருந்தது. அவருடைய அழகு மனுஷருக்கு ஒப்பான அழகாய் இல்லாதபடி மாற்றப்பட்டிருந்தது. உண்மையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையிலே மரித்தார். மனுஷர்களாகிய நாம், பாவத்தினாலே பாதிக்கப்பட்டிருக்கிற நாம் பாவ மன்னிப்பும் நித்திய ஜீவனையும் இன்னும் ஆவிக்குரிய அழகை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக அவர் அப்படி செய்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைக்கிற எல்லா மனுஷனும் மரித்தோரிலிருந்து ஜீவனோடு எழுந்தவனாயிருக்கிறான். பாவ மன்னிப்பு, நித்திய ஜீவன், ஆவிக்குரிய அழகை பெற்றுக்கொள்கிறான். நீங்களும் இந்த அழகை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தேவனிடத்தில் உங்களுக்காக இதுவே எங்கள் ஜெபமாயிருக்கிறது.